நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ்.
இந்த கண் அடுத்தவர்களை நல்ல முறையில பார்க்கறதுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். யாரையும் கேவலமாக, இழிவாக, அநாகரிகமாக, அலிச்சாட்டியமாக, ஆணவமாக, திமிராக, பேராசையாக, போராமையாக பார்ப்பதற்கு இந்த கண் உங்களுக்கு வழங்கப்படவில்லை. நன்மையின் பால் பார்ப்பதற்கு, நன்மையால் ஒருவரை பார்ப்பதற்குத்தான் இந்த கண் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மைக்கு எதிரான கண் பார்வைகள், கண் அசைவுகள் அனைத்துமே அநியாயத்திற்குரியது என்பதை மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்கள் அசையக்கூடிய அசைவுகள் அல்லது மனதில் நினைக்கக்கூடிய அந்த நினைப்புகள் அது பாவமாக கூட இருக்கலாம். இன்னைக்கு பார்க்கிறோம் எத்தனை வஞ்சகங்கள், எத்தனை வஞ்சகங்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் காப்பாத்தணும். கண்களுடைய வஞ்சகங்கள் எப்படி எப்படி சொல்லப்படுகிறது? இடைக்கண் பார்வை, கடைக்கண் பார்வையால் ஒரு மனிதருக்கு ஈஸியா தீங்கு செஞ்சுட்டு போயிடுறான். கண் அசைவை வைத்து அப்படி கண்ணை காட்டி விட்டுட்டு போனா எவனோ என்னெல்லாம நடக்குது இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட தீங்கு செய்வதற்காக, தீமை செய்வதற்காக உங்கள் கண்களை ஒருபோதும் நீங்கள் அசைக்காதீர்கள். ஈஸியா இன்னைக்கு கண்ணை காட்டிட்டு போயிடுற, பேச மாட்டுக்கா, அசைய மாட்டுக்கா, கண் வார்த்தை நம்ம பார்த்திருக்க மாட்டோம், எதிராளி அதை கவனிச்சிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட அந்த பார்வைகள் அது பாவத்திற்குரியது என்று குர்ஆன் பேசுகிறது. கண்களால் கேலி பேசுவது இன்னைக்கு பார்க்கிறோம். கண்களால் கேலி பேசுவது, கண்களை சுருக்கி பிற மனிதர்களை இழிவாக பார்ப்பது. கண்களை சுருக்கி, இந்த கண் அடுத்தவர்களை நல்ல முறையில பார்க்கறதுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். யாரையும் கேவலமாக, இழிவாக, அநாகரிகமாக, அலிச்சாட்டியமாக, ஆணவமாக, திமிராக, பேராசையாக, போராமையாக பார்ப்பதற்கு இந்த கண் உங்களுக்கு வழங்கப்படவில்லை. நன்மையின் பால் பார்ப்பதற்கு, நன்மையால் ஒருவரை பார்ப்பதற்குத்தான் இந்த கண் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மைக்கு எதிரான கண் பார்வைகள், கண் அசைவுகள் அனைத்துமே அநியாயத்திற்குரியது என்பதை மனிதர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மைக்கு எதிரான, உண்மைக்கு புறம்பான கண் பார்வைகள் அனைத்துமே அநியாயத்திற்குரியது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ மார்க்கத்துல இதை பத்தி சொல்லும் போது ஒரு சம்பவம் சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு சாத் இப்னு அபி சரா என்று ஒரு நபித்தோழர், ஆரம்பத்தில் அவர் இஸ்லாத்துல இருந்தார். நபிகள் நாயகம் அவருக்கு எழுத்து பொறுப்பை எல்லாம் வழங்கியிருந்தார்கள், எழுதக்கூடிய பொறுப்பை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஒரு தடவை அவரை அழைச்சு சொல்றாங்களா, சமீ உல் அலீம் அப்படின்னு எழுது. என்ன சொல்றாங்க? சமீஉன் அலீம், அல்லாஹு தஆலா கேட்கக்கூடியவன் அப்படி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி இதை எழுதுங்கிறாங்க. அவர் சொல்றாரு, அவர் தன்னுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தி இந்த இடத்துல அலீமுன் ஹக்கீம்னு எழுதுனா நல்லா இருக்குமே, இப்படி எழுத வேண்டாமே. யாருக்கு சொல்றாரு? சொல்வது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அவர் எழுதணும். ஆனா இவர் என்ன மாத்தி சொல்றாரு? யா ரசூலல்லாஹ், இந்த இடத்துல அலீமுன் ஹக்கீம்னு எழுதலாமே. இப்ப நபிக்கும் அவருக்கும் முரண்பாடு வருகிறது, நபிக்கும் அவருக்கும் முரண்பாடு வருகிறது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், அவர் இஸ்லாத்தை விட்டு விட்டே போய்விடுகிறார். இப்ப இஸ்லாத்துக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறார். இந்த சிறிய முரண்பாட்டின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு விடுகிறார். இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தாகி அவர் இஸ்லாத்திற்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறார். இப்ப மக்காவினுடைய வெற்றி, நபி மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனாவுல 8 வருஷம் கழிச்சு இப்ப மக்காவை வெற்றி கொண்டு நபிகள் நாயகம் மக்காவுக்குள்ள வராங்க. இப்ப வரும்போது அப்படி காஃபிர்களா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சில பேருக்கு நபிகள் நாயகம் மன்னிப்பு கொடுக்கறாங்க, சில பேரை மன்னிக்க விரும்பவில்லை, சில பேரை மன்னிக்க விரும்பல. இவரெல்லாம் மன்னிக்க கூடாது அப்படின்னு சகாபாக்களுக்கு ஒரு பொது அறிவிப்பை பயான் செய்தாங்க. கஅபத்துல்லாவுக்கு அருகாமையில் என்று மக்கா வெற்றியில ரசூலுல்லாஹ் ஒரு பெரிய குத்துபா நிகழ்த்துறாங்க. அந்த குத்துபால இவங்களெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேரை மன்னிக்காதீர்கள், அவங்களுக்கு மரண தண்டனை, அவங்களை எங்க பார்த்தாலும் புடிச்சிட்டு வாங்க, அவங்களுக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டும், தூக்கு தண்டனை நபிகள் நாயகம் சட்டம் போட்டாங்க. இப்போ அப்துல்லாஹ் இப்னு சஅத் இப்னு அபி சராப் அப்படிங்கிற நபி தோழர் வந்து உஸ்மான் ரலியல்லாஹுக்கு சொந்தக்கார். இந்த ஒரு எழுத்து பிரச்சனையினால மனமுறிவு ஏற்பட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறினாரா இல்லையா? அவர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு மூன்றாவது கலீஃபாவாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய மருமகனாராக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹுடைய சகோதரன். அவங்க உஸ்மான் ரலியல்லாஹும் அந்த அபி சராகும் ஒரே தாய்கிட்ட பால் குடிச்சிருக்காங்க. இப்ப ரசூலுல்லாஹ் இவருக்கு மரண தண்டனை கொடுத்த உடனே நபிகள் நாயகத்தை ஓடோடி போய் உஸ்மான் ரலியல்லாஹு பாக்குறாங்க. அவங்க தாடியை பிடிக்கிறாங்க, கன்னத்தை கிள்றாங்க, நெத்தியில முத்தம் வைக்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ் இப்படி பண்ணிட்டீங்களே, என் தோழராச்சே, என்னுடைய சகோதரராச்சே, திரும்ப திரும்ப கட்டி பிடிக்கிறாங்க ரசூலுல்லாவை. அவங்களும் அப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க, அப்படி பண்றாங்க. இவர் அழைச்சிட்டு போய் அவர் முன்னாடி நிப்பாட்டி, என்னுடைய தோழர், என் சகோதரர், எங்க அவங்க அம்மா என்னை எப்படிலாம் வளர்த்தாங்க, எப்படிலாம் பார்த்துக்கிட்டாங்க, இந்த பிள்ளைய போய் நீங்க தண்டிக்க நினைக்கிறீங்களே, அவரை போய் மௌத்தாக்கணும்னு நீங்க விரும்புறீங்களே அப்படின்னு கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி ரசூலுல்லாவுடைய மனசை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே நெத்தியில முத்த வச்சு முத்த வச்சு ரசூல்லா கையை பிடிச்சி முத்த வைக்கிறாங்க. ரசூல்லாவை ஆற தழுவுறாங்க. ரசூலுல்லா என் தோழரை என் சகோதரரை மன்னித்து விடுங்கள் மன்னித்து விடுங்கள் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ரசூல்லா கொஞ்சம் மௌனமா இருக்கிறாங்க. அப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க, அப்படி மேல பார்க்கறாங்க, கொஞ்சம் அப்படி மன்னிப்பை தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு உச்சக்கட்ட எல்லைக்கு உஸ்மான் அலிலா போனதுக்கு அப்புறம், ஓப்பா இதுக்கு மேல என்னால் தாக்கு பிடிக்க முடியல, மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சுத்தி இருந்த சகாபாக்களை பார்த்து நபிகள் நாயகம் சொன்னாங்களா, யாராவது ஒருவர், இப்போ உமர் அலிலா சில நேரத்துல வாளை தூக்கிட்டு நான் அவரை கொலை செஞ்சிடறேன் பாருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபிகள் நாயகம் கேட்டாங்களா, யாராவது ஒருவர் அவரை நீங்கள் கொலை செய்திருக்க மாட்டீர்களா நான் எண்ணினேன், யாராவது ஒருவர் அவரை நீங்கள் கொன்றிருக்க மாட்டீர்களா என்று நான் எண்ணினேன். யார் ரசூலல்லாஹ், நாங்கெல்லாம் உங்க கண்ணை தானே பார்த்துக்கிட்டே இருந்தோம், நாங்கெல்லாம் உங்க கண்ணை தானே பார்த்துக்கிட்டே இருந்தோம், நீங்க கண் அசைவை காட்டி இருந்தால் அவரை குத்தி கிழித்திருப்போமே, அவரை கொன்று விட்டிருப்போமே, நீங்கள் ஏன் கண் அசைவை காட்டவில்லை? உடனே நபிகள் நாயகம் அப்போது சொன்ன வார்த்தை, இன்னன் நபிய லா என்பகி லா என்பகி ஐ யகூன லஹு ஹாயினத்தல் அயுனி, எந்த நபிக்கும் ஹலாலாகாது, எந்த நபிக்கும் ஹலாலாகாது கண் அசைவை காட்டி ஒரு மனிதனை ஏமாற்றுவது, கண் அசைவை காட்டி ஒரு மனிதருக்கு துரோகம் செய்வது, கண் அசைவை காட்டி ஒருவரை இழிவாக கருதுவது எந்த நபிக்கும் ஹலாலாகாது. நான் எப்படி அப்படி காட்டுவேன்?
காருண்ய வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை துரோகங்கள் செய்திருப்பார், எத்தனை எத்தனை இன்னல்களை இஸ்லாத்திற்கு கொடுத்திருப்பார், எத்தனை கொடூரங்களை இஸ்லாத்திற்கு அவர் விளைத்திருப்பார். அப்படிப்பட்ட மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்கள் என்று சொன்னால் சகாபாக்கள் கேட்டார்கள், நீங்கள் கண் அசைவை காட்டியிருக்க மாட்டேன். இன்னைக்கு எத்தனை கண் அசைவுகள், எத்தனை அசைவுகள் அரசாங்கத்திலே இருந்து, அரசாட்சிகளிலே இருந்து, அமைச்சர்களிலே இருந்து, நான் இப்படி பண்றேன் இப்படி செஞ்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய அசைவுகள் எத்தனை எத்தனை இஸ்லாம் அதனால் பாதிக்கப்பட்டு எத்தனை எத்தனை பிரச்சனைகளை இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு சாட்சியே மதுரை, அதற்கு சாட்சியே மதுரை. சிக்கந்தர் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் மன்னராக வாழ்ந்து தெய்வங்களாக வாழ்ந்து இந்த நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்லுதாரணத்தை காட்டி சென்று கோவிலும் தர்காவும் ஒரே இடத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்ன இடத்திலே இன்றைக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை எத்தனை வன்மங்கள், எத்தனை எத்தனை தாங்க முடியவில்லை. 144 தடை போடுறாங்க, பேசாத, கூடாத, அங்க நிக்காத, இங்க நிக்காத. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு மலைக்கு மேல ஒன்னாதான் இருக்காங்க. ஆனா மனிதர்களுடைய கண் அசைவுகள் நிறுத்த விடாம இன்னைக்கு போராட்டங்களாக விடி. அப்ப அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல் முனாஃபிகீன் ஃபித்தரிக்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிகீன்கள் இருக்கிறாங்களே, இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட ரெட்ட வேடம் போடுறவங்க இருக்கிறாங்களே, அவங்க தான் நரகத்தினுடைய அடித்தளத்துல இருக்கு. காபிர்கள் கூட கொஞ்சம் மேலதான் இருப்பாங்களா? அல்லாஹ் சொல்றா, காபிர்களை கூட அல்லாஹ் தாலா கொஞ்சம் மேல வச்சு பாக்குறா, என்னைக்காவது ஒரு நாளாவது மாறிட மாட்டான். ஆனா அந்த ரெட்ட வேடம் போடுறவங்க இருக்கிறாங்களே, அவங்களை அல்லாஹ் தாலா ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான் என்று, அவர்களை அடித்தளத்திலே போடுவான் என்று குர்ஆன் அவர்களை பத்தி கடிந்து பேசாத இடங்களே இல்லை. முனாஃபிக்கீன்களை பத்தி, நயவஞ்சகர்களை பத்தி, இரட்டை நாக்குடையவர்கள், கண் அசைவுகளால் பிற நபர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களை பத்தி குர்ஆன் பேசாத, குர்ஆன் கண்டிக்காத இடங்களே இல்லை. குர்ஆனுடைய ஆரம்பத்தை எடுத்த உடனே மூமின்களை பத்தி 2-3 வசனத்துல அல்லாஹ் முடிச்சுட்டா, காபிர்களை பத்தி 1-2 வசனத்துல முடிச்சுட்டா, முனாஃபிக்கீன்களை பத்தி ஆரம்ப வசனங்கள்ல 15 ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க பேசினா எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். இதா ஹத்தஸ கதிப முனாஃபிக்கீன், ஆயத்துல் முனாஃபிக், முனாஃபிக்கீன்களுடைய அடையாளம் என்ன, நயவஞ்சகத்தனத்துடைய அடையாளம் என்ன? ஆயத்துல் முனாஃபிக்கி ஸலாசத்துன், மூன்றே மூன்று அடையாளங்கள் தான். இதா ஹத்தஸ கதிப, பேசினால் அவன் வாயிலிருந்து பொய்யை தவிர வேற ஒண்ணுமே வராது. இப்ப இதா வஅத அக்லுஃப, அவனை நம்பி நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான், நம்பி கூட்டு போவா, அவ்வளவுதான், துரோகியா மாறிடுவா. அவன் வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குறுதியை மீறி விடுவான். ஹான, அவனை நம்பிட்டீங்க, அவன் வாக்குறுதி அளித்தால் மீறி விடுவான். அவனை நம்பி நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் நம்பிக்கை துரோகம் இழுத்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்கீன்களுடைய அடையாளத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டினார்கள்.